வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூ தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நம்பருங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் ஜாதகம் நிறைய இருக்குதுங்க. அது இல்லாமல் செகண்ட் மேரேஜ் வரவங்க கூட நம்மள்ட்ட அதிகமாக வந்திருக்குது. இப்போ நிறைய பேர் பெ பெண் நிறைய பெண்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜ், நிறைய ஆண்களுக்கு செகண்ட் மேரேஜ் இந்த மாதிரி ப்ரொஃபைல் இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் என்ன ஏஜில் பார்த்துட்ருக்கீங்களோ செகண்ட் மேரேஜுக்கான ஜாதகம் எங்கள்கிட்ட அதிகமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது நீங்களே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இப்போ நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு தாங்க பதினாலு ஆண்டுகளாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஜாதகம் நிறைய இருக்குதுங்க. அது இல்லாமல் அவங்கவுங்களுடைய ஏஜுக்கு தகுதியாக குரூப்பில் வந்து செப்ரேட்டாக நாங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுட்டே இருப்போம். அது நமக்கு பொருத்தம் வரதுனால நம்ம பொண்ணு வீட்டுக்கு நேரடியாக கூப்பிட்டு காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அதில் நீங்கள் எந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, நம்மகிட்ட ஜாதகம் நிறைய இருக்குங்க. நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதகமே நம்மள்ட்ட இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் தான் நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது. அதுவும் கரூர் கரூர் ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, காங்கேயம், பல்லடம் இந்த மாதிரி பல்வேறு வடக்கேரியா சம்மந்தப்பட்ட ஜா மாவட்டங்கள்லேருந்து அதிகமான ஜாதகங்கள் நமக்கு ரெகுலராக அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. அதில் உங்களுக்கு மாவட்ட ரீதியாகவே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்கவே எந்த கட்டணமும் இல்லைங்க. கண்டிப்பாக ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்து அதோடைய டீட்டெயில், ஃபோட்டோ, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நாங்கள் வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருவோம். ஏதாவது டவுட் இருந்தால் இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நன்றி, வணக்கம்.